அழகர் கோவில்ல இருக்க நூபுர கங்கை தீர்த்தம் எங்க இருந்து உருவாகுது அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் மத்தியில விடை தெரியாத மர்மம் முடிச்சாதான் இருக்கு. இதற்கு பின்னாடி ஒரு புராண கதையும் இருக்கு. விஷ்ணு பகவான் வாமன அவதாரம் எடுத்து சகல உலகங்களையும் அளந்த போது எம்பெருமானுடைய திருவடிகள் பிரம்மலோகத்துக்கும் செல்லுது. பெருமாளோட திருவடிகளை தரிசிக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக 36,000 வருடங்கள் தவம் செய்த பிரம்மதேவன் எம்பெருமானுடைய திருவடிகளை கண்டதும் வணங்கி ஸ்வர்ண கலசத்துல இருந்த கங்கை நீரால பெருமாளோட திருவடிகளுக்கு அபிஷேகம் செய்யறாரு. பிரம்மதேவன் அபிஷேகம் செய்த கங்கை தீர்த்தத்துல ஒரு பகுதி பெருமாளோட திருவடிகளை இருந்த சிலம்பம் அப்படிங்கிற நூபுரத்தில் பட்டு பிரம்மலோகத்திலிருந்து அழகர்மலைக்கு வந்து சேர்ந்தது. அன்று முதல் இன்று வரை வற்றாத அருவியாக நூபுர கங்கை தீர்த்தம் ஓடிக்கொண்டிருக்கு. கங்கையில அதிக அளவு இரும்பு, செம்பு உள்ளிட்ட தாதுக்கள் இருக்கு. இது உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இந்த தீர்த்தத்துல நீராடினா மனிதர்களுடைய ஆசைகள் நிறைவேறும் அப்படிங்கறது ஐதீகம். அதனால இந்த நூபுர கங்கைக்கு இஷ்ட சித்தி அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்கு.